காமாலை வர்றதுக்கு காரணங்கள் அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு வந்து இரத்த சோகை, நாள்பட்ட இரத்த சோகை இருக்கும் போது இந்த காமாலை வரும். அது மட்டும் இல்லாமல் கல்லீரலில் வந்து நோய் தொற்று, இப்போது ஹெப்படைட்டிஸ் மாதிரியான வைரல் இன்ஃபெக்ஷனால் வரக்கூடிய நோய் தொற்று, அது மட்டும் இல்லாமல் கல்லீரல் செல்களே வந்து டேமேஜ் ஆகிறது. இப்போது வந்து சிரோசிஸ் மாதிரியான கண்டிஷன்ஸில் கல்லீரல் செல்கள்லாம் வந்து டேமேஜ் ஆகி நமக்கு காமாலை வரும். அது மட்டும் இல்லாமல் பித்த நீர் வந்து பித்த பையில் வந்து நிறைய பித்த கற்கள் உண்டாகிறதாகட்டும், அல்லது அந்த கற்கள் எல்லாமே அந்த டக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பித்த அந்த குழாய்களில் போய் அடைப்புனால உண்டாகக்கூடிய காமாலைகள். அது மட்டும் இல்லாமல் பேங்க்ரியாஸில் வரக்கூடிய ஏதாவது நோய்கள், அது கேன்சராக இருக்கலாம் அல்லது என்லார்ஜ்மெண்ட்டாக பிரச்சனைகளாக இருக்கலாம். ஸோ பேங்க்ரியாஸில் வரக்கூடிய நோய் தொற்று அல்லது கேன்சர் மாதிரியான விஷயங்கள்லையும் நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த டக்ட் அஃபெக்ட் ஆகி காமாலை வர்றதுக்கு சான்சஸ். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான ஆர்பிசி ரத்த சிவப்பணுக்கள் சடனாக வந்து அழியும் போது நமக்கு காமாலை உண்டாகும். அது எப்போ அழியும்னா வைரல் இன்ஃபெக்ஷன்ஸில் ஏதாவது வைரல் ஃபீவர் வரும்போதோ நமக்கு வந்து இந்த மாதிரியான ஆர்பிசி சடன் டெஸ்ட்ரக்ஷனால் ரத்தத்தில் பிலிரூபினோட லெவல் அதிகமாகி மஞ்சள் கலர் வந்து உண்டாகும். காமாலை அப்படின்னாலே மஞ்சள் காமாலை அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா மஞ்சள் நிறம் வந்து அது ஒரு ஐடென்டிஃபிகேஷனாக நமக்கு தெரியும். ஸோ மஞ்சள் நிறம் கண்ணில் தெரியும், நகங்களில் தெரியும், வேர்வையிலையும் கூட சில பேருக்கு மஞ்சள் உண்டாகும். ஸோ இந்த நாக்கு ஃபுல்லாகவே மஞ்சள் ஆகும். ஸோ இந்த மஞ்சள் நீர், இது வந்து பித்த நீர் அப்படின்னு நாம் சொல்லுவோம். பித்த நீர் ரத்தத்தில் அதிகரிக்கிறதுக்கான காரணங்கள் கல்லீரல் செல்லில் வரக்கூடிய ஃபஸ்ட் வந்து ஹெப்படைட்டிஸ் மாதிரியான வைரல் இன்ஃபெக்ஷனில் பார்க்கலாம். ஹெப்படைட்டிஸ் பி தான் வந்துட்டு சரியாக நாள் ஆகும். பட் மற்ற தொற்றுகள் ஹெப்படைட்டிஸ் ஏ ஆகட்டும், சி, டி இந்த மாதிரியான தொற்றுகள்லாம் 1 or 2 வீக்ஸில் நேச்சுரலாகவே சரியாகக்கூடியது தான். ஸோ கல்லீரல் தொற்றுகள் இல்லாமல் சிரோசிஸ் போன்ற பிரச்சனைகள், இப்போ வந்து ஆல்கஹால் ஹேபிட்னால ஃபேட்டி லிவர்னால் வரக்கூடிய சிரோசிஸ் ஆகட்டும், இல்லை ஆல்கஹால் ஹேபிட்னால லிவர் செல்ஸ்லாம் ரொம்ப டேமேஜ் ஆகி வரக்கூடிய கல்லீரல் நோய்களில் உங்களுக்கு வந்து காமாலை உண்டாகும். நான் சொன்ன மாதிரி அதிகப்படியான ரத்த சிவப்பணுக்கள் குறைவதனால உண்டாகக்கூடிய ரத்த சோகையினால் வரக்கூடிய காமாலையில் வந்து பெண்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ முதல்ல காமாலை வர்றதுக்கு முன்னாடி சிம்டம்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் சோர்வு இருக்கும். ஸோ அதிகமான உடல் சோர்வு, பசியின்மை, உடல் எடை குறைதல், அப்புறம் வாமிட்டு. மார்னிங்கில் வந்து வாந்தி சில பேருக்கு வரலாம், வர மாதிரியான ஃபீலை வந்து நாசியா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வயிற்று குமட்டி அந்த மஞ்சள் கலரில் வந்து வாமிட் வர மாதிரியான இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் மஞ்சள் காமாலையோட சிம்டம்ஸ். ஸோ உடல் சோர்வு இருக்கும் போதே வந்துட்டு பிளட் எவ்வளோ இருக்குன்னு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கணும். நம்மளோட ரத்தத்தில் ரத்தமும் நல்ல அளவில் இருக்கணும். அதே போல் ரத்தத்தில் இருக்கக்கூடிய நியூட்ரிஷன், ஹீமோக்ளோபின், ஆர்பிசி, டபிள்யூபிசி இது எல்லாமே வந்து நல்ல அளவுகளில் இருக்கணும். அதெல்லாம் குறைஞ்சாலே வந்து உடலில் சோர்வு, பசியின்மை இது எல்லாமே உண்டாகும் நமக்கு. ஸோ பிளட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும்.
கல்லீரல் அப்படிங்கும்போது அந்த கல்லீரல் நம்ம ஸ்கேனில் பார்த்துக்கலாம். ஸ்கேனில் வந்து நார்மல் சைஸில் இருக்கா அல்லது வீக்கம் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தில் நம்ம பிலிரூபினோட லெவல் இதெல்லாமே நம்ம செக் பண்ணிக்கலாம். சில வகை மஞ்சள் காமாலை பார்த்திங்கன்னா எப்போவுமே மஞ்சள் காமாலை இருக்குது, ஆனால் என்ன காரணம் அப்படின்னு தெரியாது. இது வந்து கில்பர்ட் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம். கில்பர்ட் சிண்ட்ரோம் அப்படின்னா ரத்தத்தில் பிலிரூபின் லெவல் எப்போவுமே அதிகமாக இருக்கும், கல்லீரல் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும், ஆனால் அன்னோன் காஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ காரணம் இல்லாமல் மஞ்சள் காமாலை உடலில் இருக்குது அப்படின்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட் எப்படி கொடுப்பீங்க அப்படின்னு வந்து கில்பர்ட் சிண்ட்ரோம் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் எங்ககிட்ட கேட்பாங்க. ஸோ எப்படி இருந்தாலும் கல்லீரலை நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணும் போது நமக்கு இந்த கில்பர்ட் சிண்ட்ரோமாக இருந்தால் கூட அது கூட சரி பண்ணிக்கலாம். ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி இருக்கக்கூடிய மூலிகைகள் நிறைய இருக்குது சித்த மருத்துவத்தில். அதில் கல்லீரலுக்கு அப்படின்னு நம்ம ஸ்பெசிஃபிக்காக எடுத்தால் நம்ம கீழாநெல்லியும் கரிசாலையும் மட்டும்தான். அதே போல் ஃபேட்டி லிவராக இருந்தாலும் சரி, நான் ஆல்கஹாலிக்கில் ஃபேட்டி லிவர் இருந்தாலும் சரி, கல்லீரல் பிரச்சனை இருக்குது, மஞ்சள் காமாலை இருக்குது, ரத்த சோகை இருக்குது அப்படின்னாலே தினமும் ஒரு ஸ்பூன் கடுக்காய் பொடியை நீங்கள் ஒரு சுடுதண்ணியில் 1 லிட்டர் தண்ணியில் நீங்கள் போட்டு ஊற வச்சிடணும். அதான் ஊறல் குடிநீர் அப்படின்னு சொல்கிறது. கல்லீரலில் வரக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளுக்குமே ஆதியகத்தியர் ஹெல்த் கேரில் நம்ம சிறப்பான முறையில் சிகிச்சை கொடுத்துட்டு வரோம்.